நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு கைக்கறவை மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். கறவை வந்து பார்த்தீங்கன்னா லைவாக கறந்தே காமிச்சிருக்காங்க. கறவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் நேர்லேயே போய் கறந்து பார்த்தே வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு கேரண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்துங்க. இப்போ கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா பால் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. கறவை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குதுங்க. இப்போது கறந்துட்டு இருக்க கறவை வந்து பார்த்தீங்கன்னா மாலை வந்து பார்த்தீங்கன்னா கறந்த கறவைங்க. காலையில் ஒரு ஐந்து லிட்டர் கறவையும் மாலை ஒரு நான்கு லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டில் நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கிற அளவுக்கு மாடு நல்ல தரத்தில் நல்ல நீரேற்றத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சினை ஊசியும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு இரண்டு மாதம் ஆகுது. இன்னும் சினை செக் பண்ண கிடையாதுங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. நீங்கள் ஒன்பது லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாம் ஈத்து பல் கடைமுளைப்பு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனாங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடி என்ற ஊரில் இந்த கைக்கறவை மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ண விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொன்னால் தாங்க நான் விலையில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.